குறிப்பாக இந்த அழைப்பிதழை பார்க்கும்போது நான் சொன்னேன், வேறு எல்லாமே ஆம்பளைங்களாகவே இருக்கீங்க, இது எங்கே கைட்ஸை காணோம்னு நான் கேட்டேன். நான் கைட்ஸை சார்ந்த ஒருத்தவங்க ஒரு வாழ்த்துறை வழங்கினால்தான் இந்த பொதுக்குழு நிறைவடையும் என்று சொன்னதை கேட்டு சொன்னதும் நல்லதாக போச்சு. 91 வயசில் எனக்கு ஒரு ரசிகை கிடச்சிருக்கிறாங்க.
Claps go.
Muthukrishnan sir and Alamelu அம்மா உள்ளிட்ட மேலே இருக்கின்ற அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். ஒரு இயக்கம் என்று வரும்போது அந்த இயக்கத்தினுடைய இதயமாக பார்க்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு தான். ஆக அந்த பொதுக்குழுவில் நின்று உரையாற்றுவதற்கு என்கின்ற அந்த பெருமை என்பது வேறு எதிலுமே கிடையாது. அப்படி அந்த பொதுக்குழுக்கு வருகை தந்திருக்கின்ற பல இதயங்கள், பல்வேறு இதயங்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிறீர்கள். ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நம்முடைய நாம் சார்ந்திருக்கின்ற இந்த சாரண சாரணியர் என்று வரும்பொழுது நாம் எடுத்திருக்கின்ற இந்த முன்னெடுப்புகள் வந்து இந்த இயக்கத்தை ஒரு பக்கம் வளர்க்கிறோம் என்பதை காட்டிலும் இந்த இயக்கத்தின் மூலமாக நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு நம்ம என்ன விஷயத்தை நம்ம கற்றுத்தரோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை இதற்கான அந்த ஃபீல்டு ஸ்டாஃப்ஸாக இருந்தாலும் சரி, ட்ரைனர்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக நான் முழுமையாக இதில் என்னை ஈடுபடுத்தி கொண்டு நான் ஏன் இத்தனை ஜாம்பரி நான் போய் கலந்துக்கிறேன், இத்தனை கேம்புரி ஏன் நான் போய் கலந்துக்கிறோம், ஏன் நாங்கள் வந்து ஒரு அரசாங்கம் ஒரு சட்டமன்றம் கூட போகிறது, கூட்டத்தொடர் வரப்போகின்றது. இங்கே நம்முடைய நாகராஜ் முருகன் சார் பேசும்போது இது ஒன் ஆஃப் the component. ஆனால் இந்த காம்பனண்ட் ஒன் ஆஃப் the காம்பனண்ட்டாக இருந்து இது one of the most important காம்பனண்ட்டாக நாங்கள் பார்க்குறோம் இதை. அதனால தான் ஒரு கூட்டத்தொடரில் பல டிஸ்கஷன் நடக்கிறோம், என்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொண்டு வரலான்னு பேசும்பொழுது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நம்ம ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் நம்ம என்ன செய்ய போகிறோம் என்பதை ஒரு முக்கியமான ஒரு கருவாக நாங்கள் அதை விவாதிக்கின்றோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இங்கே நம்முடைய முனைவர் அறிவொளி சார் சொன்னது மாதிரி ஒரு நேஷ்னல் லெவல் ஒரு ஜாம்பரி பண்ணணும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். அதற்கான அனுமதியெல்லாம் பெற்ற பிறகு நாங்கள் சரி, நம்மை காட்டிலும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னும் இதில் ஆர்வம் காட்டுகிறார், இதை ஏன் நேஷ்னல் ஒன்று நிறுத்தணும், முத்தமிழர் கலைஞர் செஞ்ச மாதிரி நாம் ஏன் ஒரு இன்டர்நேஷ்னலாக மாற்றக்கூடாது என்கின்ற அந்த முடிவோடு இப்போ நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் இடம் எல்லாம் ரெடியாக இருக்குது நமக்கு எல்லாமே. இப்போ அவங்க சொன்ன மாதிரி 38 கண்ட்ரீஸ்க்கு நம்ம அழைப்பு விட்டுருக்கோம். அதோடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதை பார்க்கும்போது அதை மனதில் வைத்துக்கொண்டு இதை ஒரு மிகப்பெரிய இந்த வைர விழாவை வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி விழாவாக இது, ஏன்னா இந்த வைர விழா கொண்டாடணுங்கிறது வந்து வெறும் பேர் மட்டும் இல்லை, இது நமக்கான பேர் மட்டும் இல்லை, நம்முடைய இயக்கத்திற்கான பேர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெருமையை உலகம் முழுவதும் நிலைநாட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய இளைய சமுதாயத்திடம் இன்னும் நம்மளால் பெனட்ரேட் பண்ண முடியும்.
Claps.
ஓ, இப்படி ஒரு ஸ்கவுட்ஸ்னு இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்களா, இந்த ஸ்கவுட்ஸில் ஏன் நம்மளும் சேரக்கூடாது? ஏன்னா இதோட இம்பேக்ட் எங்கே வரும் அப்படின்னா, நான் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஒரு 143 தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று பல்வேறு விதமான ஆய்வுப் பணிகளை துறையின் சார்பாக செய்திருக்கின்றேன். அப்போ போகும்போதெல்லாம் மறக்காமல் நான் கேட்குறது பார்த்தீங்கன்னா, யாருப்பா இங்கே ஸ்கவுட்ஸில் இருக்கிறீங்க, கேர்ள்ஸ் ஸ்கூலாக இருந்தால் யாருப்பா கைட்ஸில் இருக்கிறீங்க, இதோட ட்ரெயினர் யார், என்ன ஏதுங்கிறது கேட்குறது நான் வழக்கமாக வைத்திருக்கின்றேன்.
நாம் நடத்தக்கூடிய இந்த வைர விழாவில் இது போன்ற பிள்ளைகளை நாம் ஈடுபடுத்தும் பொழுது அங்கே அந்த குழந்தையோடைய நண்பர், அந்த குழந்தையுடைய உற்றார் உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க எல்லாத்துக்குமே என்ன இந்த பையன் மட்டும் போய் இதில் கலந்துட்டு இருந்தாங்க, இது என்ன அது, இதில் ஏன் நாமும் சேரக்கூடாது என்கின்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அது அமைய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நான் சொன்னது மாதிரி ஒரு 10 லட்சம் என்பதை நாம் இலக்காக வைத்து அதை நாம் பயணித்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து 10 லட்சம் கூட ஒரு 10% பேர் நம்ம இதில் உள்ளே கொண்டு வரணும்னு பாருங்களேன், கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் வந்துடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இதை மனதில் வைத்துக்கொண்டு, ஏன்னா நாகராஜ் முருகன் சார் இருக்கும் பொழுது ப்ரைவேட் ஸ்கூலில் நிறையா ஒரு தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு நிறைய என்ரோல்மெண்ட்டை கொண்டு வந்துருக்கோம். இப்போ பழனிசாமி சார் நீங்களும் அதை செய்ய வேண்டும். நீங்கள் செய்யும் பொழுது நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய ப்ரைவேட் ஸ்கூல் டிஓஸ் இது அதிகமாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய அரசாங்கம் எந்த அளவுக்கு இதில் முக்கியமாக இதில் கவனம் செலுத்துகிறது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக ஒரு நம்முடைய டைரக்டர் ஃபார் ஸ்கூல் எஜுகேஷன் யாரோ அவர்கள் தான் இதனுடைய ஸ்டேட் கமிஷனராக இருக்க வேண்டும் என்கிற கருத்து இருந்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் பேசும் பொழுதே கண்ணப்பன் சார் பக்கத்தில் இருந்துட்டு சொல்கிறார், இல்லை இல்லை அறிவொளி சார் கொஞ்ச நாள் இருக்கட்டும் சார், அவர் இருந்து அது சரியான முறையில் எங்களுக்கு கொடுத்து செஞ்சு கொடுத்துட்டு போகட்டும், ஏன்னா அவருடைய அனுபவத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே தேவை. அது இதில் நான் இந்த பொறுப்பில் இருக்கேன், நான் இந்த பொறுப்பில் இருக்கேன் என்பதெல்லாம் தாண்டி நம்முடைய இயக்கம் வளர்வதற்கு நம்ம அனைவரும் ஒன்று சேர்வோம்னு பார்த்தீங்கன்னா, மோர் we than ஐ என்று சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இது ஒரு டீம் ஒர்க்காகத்தான் நம்ம இதை கொண்டு செல்ல வேண்டும். கண்டிப்பாக அதற்கான அந்த ரூல்ஸ் எல்லாம் அது மாற்றம் செய்யப்பட்டு இனி வரும் எதிர்காலத்தில் ஸ்கூல் எஜுகேஷனோட டைரக்டர் யாரோ அவங்க தான் ஸ்டேட் கமிஷனராக கண்டிப்பாக இருப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நம்முடைய அரசாங்கம் ஒன் ஆஃப் the அறிவிப்பாக இப்போ நம்ம அந்த வைர விழா 10 கோடி ரூபாய் என்று ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அது இப்போ நம்ம விஜயன் சார் சொல்லும்போது கண்டிப்பாக, ஏன்னா அறிவிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, அதை அறிவிச்சிட்டு போயிடலாம், பதிவு செஞ்சிடலாம். ஆனால் அதை நடத்தி காட்டும்போது இருக்கின்ற நடைமுறை சிக்கல், ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்ன அப்படிங்கிறத விஜயன் சார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அப்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஜாம்பரி நடந்தபோது மேன் ஆஃப் the ஜாம்பரினே நம்முடைய அறிவொளி சார் அந்த காலத்தில் வந்து முத்தமிழ் கலைஞர் அவர்களால் பாராட்டப்பட்டிருக்கின்றவர். ஆக அந்த நேரத்தில் என்ன நடந்தது, what are the plus and minus, என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது, எதில் அதிகப்படியாக கவனம் செலுத்த வேண்டும் என்கிற விதத்தில் கண்டிப்பாக அதை நாங்கள் தனியாக நாங்கள் கலந்து ஆலோசிப்போம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து தொடர்ந்து இது போன்ற பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி, செயற்குழுவாக இருந்தாலும், சிறப்பு செயற்குழுவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முழுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம் நாங்கள். ஸோ என்ன ப்ரொஜெக்ட் ஆகுது, அமௌண்ட் எவ்வளோ ப்ரொஜெக்ட் ஆகும், அதையும் அதை கண்டிப்பாக நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி அது டிரான்ஸ்பரண்ட்டாக எல்லாத்துட்டையுமே எடுத்து சொல்லுகின்ற அந்த விதத்தில் நம்ம இருப்போம். இதுக்கு நம்முடைய விஜயன் சார் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஐடியா தான். ஏன்னா இப்போ அவருடைய ஸ்கூல் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கிறது அவருக்கு தெரியும். ப்ரைவேட் ஸ்கூலை சார்ந்திருக்கிற கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக எனக்கு, ஏன்னா இது ஒரு நல்ல காஸ்க்காக இதை நம்ம பண்ணுறோம், நம்ம அவங்களையும் நம்ம ஈடுபடுத்திக்கணும். அரசாங்கத்துடைய பங்கை தாண்டி எவ்வளோ தேவைப்படுது என்பதுக்கு தகுந்தாற்போல் அதை நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து அதை பிச்சின் பண்ணலாம்.
நாம் தொடர்ந்து இது போன்ற ஜாம்பரிஸ்னு வரும்பொழுது நம்ம very first time scouts and கைட்ஸ்னு வரும்பொழுது வெரி ஃபஸ்ட் டைம் வந்து 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்தது. இப்பொழுது குன்னூரில் இருக்க அந்த சைட்டுக்கு தேவையான அந்த காம்பவுண்ட் சுவர் ஏறத்தாழ 66 லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு அதுவும் அந்த வேலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய சார்ந்து இருக்கின்ற ப்ராப்பர்ட்டிஸை வந்து நாம் முதல்ல பாதுகாத்துக்கணும். ஏன்னா அதில் எந்த லிட்டிகேஷனும் வராமல் இது எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னால் அது நம்மளை தவிர வேறு யாரும் அதில் உள்ள நுழையக்கூடாது. அதை நம்ம எப்படி நாம் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது அதுக்கு ஒரு தனியாகவும் நான் வந்து நம்ம ஒரு தனி டீமே அதில் நீங்கள் செயல்பட வேண்டும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்து சமய அறநிலையத்துறை என்று வரும்பொழுது அது சார்ந்து ஏறத்தாழ 5500 கோடி ரூபாய் மதிப்பீட்டுக்கான லேண்டை அவங்க எடுத்து அவங்க ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய லேண்டு ஏதாச்சும் இருந்தது என்று சொன்னால் தயவுசெய்து என்னுடைய நாலேஜ் கொண்டு வாங்க. ஏன்னா விஜயன் சார் ஒவ்வொரு தடவையும் அது விஷயமாக சொல்லும்போது இமிடியேட்டாக அந்த கலெக்டர்கிட்ட சொல்லி இன்றைக்கி அதை ஓரளவுக்கு நாம் நம்முடைய பகுதிக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம அந்த மாதிரி இருந்தாலும் அதை நாம் நம் பக்கம் கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் கண்டிப்பாக நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற மூத்த உறுப்பினர்களாக ட்ரைனர்ஸாக இருக்கின்ற நீங்கள் இதனுடைய பலன் என்ன என்பதை இன்னும் எல்லா லெவலுக்கும் கொண்டு போய் சேருங்க. நீங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கும் பொழுது உங்களுடைய ஆசிரியர் பணியை நீங்கள் மேற்கொள்கின்ற அதே வேளையில் இந்த பணி என்பது மிக மிக முக்கியமான பணியாக கொஞ்சம் இதில் சிரமப்படும் பொழுது சிரமப்பட்டு நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த 10 லட்சத்தை தாண்டி இப்போ நான் சொல்லியிருக்கின்ற அந்த 12 லட்சத்தையும் நம்மளால் கண்டிப்பாக எட்ட முடியும். இந்த மாதிரியான ஒரு முதலமைச்சர் இருக்கிற பொழுது செய்யலைன்னா வேறு நம்ம எப்போ செய்ய போகிறோம்? ஆக அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு கொஞ்சம் முழு ஈடுபாட்டோடு உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டும்னாலும் சரி நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை ஒரு ரிப்போர்ட்டாக கூட நீங்கள் கொடுங்க. இங்கே மேலே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய ஸ்டேட் கமிஷனராக இருந்தாலும் சரி, எங்களுடைய வைஸ் பிரசிடென்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லோரிடமும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்து நாங்கள் செயற்குழு கூட்டங்கள் நடத்தும் பொழுது அதன் மூலமாக அதை தெரிந்து கொண்டு எதையெல்லாம் உடனடியாக செய்ய முடியும், எதையெல்லாம் கொஞ்சம் காலம் தாழ்ந்து எப்படி செய்யலாம் என்பதையும் கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வதில் நாங்கள் முழுமையான வெறும்னா உங்களுக்கு டார்கெட் மட்டும் கொடுத்துட்டு நாங்கள் உட்காரத பிரயோஜனம் இல்லை. முதல்ல டார்கெட் கொடுத்தா ஃபீல்டில் போய் முதல்ல இறங்கி வேலை பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேடையில் நாங்கள் தான் இறங்கி பார்க்கணும். அதனால் டார்கெட் கொடுக்கின்ற அதே விதத்தில் உங்களோடு சேர்ந்து பயணிக்க, உங்களோடு சேர்ந்து பணியாற்ற நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம். ஏன் ஒரு அமைச்சராக இருந்தாலும் பீயிங் அ பிரசிடென்ட் பேட்ரன் நானும் முதல் ஆளாக அந்த ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கின்றேன். நம்முடைய இலக்கை கண்டிப்பாக எட்டுவதற்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் இருப்பார்கள். நம்முடைய இப்போது 2 இலக்குகள், ஒன்று நான் சொன்ன மாதிரி என்ரோல்மெண்ட் அதிகப்படுத்துவோம். அதே போன்று எந்த மாதம் என்று நாங்கள் மிக விரைவில் அதை கூடி நாங்கள் முடிவு செய்கிறோம். நம்முடைய வைர விழாவை கொண்டாடுகின்றது. அந்த வைர விழாவை மிக சிறப்பான முறையிலே அது முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுக்குமான அனுமதியும் நாம் பெற்றிருக்கின்றோம். அது மிகப்பெரிய ஒரு வெற்றி ஒரு நிகழ்வாக அதை நிகழ்த்தி காட்டுவதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Claps go.